கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பு.
உணவகங்கள் குறித்த அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றது. 21 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெருநகர சென்னை மாநகராட்சியில் உள்ள அம்மா உணவகங்களை மேம்படுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களால் கொண்டு வரப்பட்ட அம்மா உணவகம் திட்டம் ஏராளமானோர் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த சூழலில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சமையலறை மற்றும் உணவுக்கூடத்தை தூய்மையாக பராமரிக்கவும் தரமான உணவை வழங்கவும் முதலமைச்சர் அறிவுரை வழங்கியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து மேம்படுத்த வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைந்திருக்கிறார். ஷெர்லி, முதலமைச்சரின் அம்மா உணவகம் தொடர்பான இந்த திட்டம் குறித்தும் அதற்கான உத்தரவை வெளியிட்டிருக்கிறாரே, அதில் குறிப்பிடத்தகுந்த விஷயங்கள் குறித்து சொல்லுங்க.
மு.க. ஸ்டாலின் இன்று தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய அம்மா உணவகத்தை திடீரென்று ஆய்வு மேற்கொண்டார். இதன் அடுத்து அவர் அந்த அம்மா உணவகம் தொடர்பாக ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார். அதில் அம்மா உணவகங்களை தொடர்ந்து சிறப்பாக நடத்த உத்தரவிட்டிருப்பதாகவும் சமையலறை மற்றும் உணவுக்கூடத்தை தூய்மையாக பராமரிக்கவும் மேலும் அம்மா உணவகத்தை மேம்படுத்துவதற்காக 21 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்வதாகவும் இந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெருநகர சென்னை மாநகராட்சியில் 200 கோட்டங்களிலும் 7 அரசு மருத்துவமனைகளிலும் கடந்த ஆட்சி காலத்தில் 388 அம்மா உணவகங்கள் தொடங்கப்பட்டதாகவும் தற்போதும் அவை தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த உணவகங்கள் மூலமாக நாள் ஒன்றுக்கு சராசரியாக 1,50,000 பயனாளிகள் உணவருந்தும் நிலையில் ஆண்டொன்றுக்கு 4 கோடி முறை உணவு வழங்கப்படுவதாகவும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அம்மா உணவகங்களுக்கு தேவையான அரிசி, கோதுமை ஆகிய மானிய விலையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மூலமாக முன் மளிகை பொருட்கள், காய்கறிகள், சமையல் எரிவாயு உருளைகள் போன்றவை திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கங்களின் மூலமாகவும் வழங்கப்பட்டு வருவதாகவும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உணவகங்களில் பணிபுரியும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு நாள் ஒன்றுக்கு 300 ரூபாய் அளிக்கப்பட்டு வருவதாகவும் இதில் கடந்த 3 ஆண்டுகளில் 148.4 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாகவும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பல்வேறு செலவினங்களுக்கு 2021 மே மாதம் முதல் இதுவரை சென்னை மாநகராட்சியால் சுமார் 400 கோடி ரூபாயும் அரிசி மற்றும் கோதுமை தமிழ்நாடு அரசின் மானியமாக 69 கோடி ரூபாயும் என மொத்தம் 469 கோடி ரூபாய் செலவிட்டிருப்பதாகவும் இந்த உணவகங்கள் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட அரசு வழிவகுத்திருப்பதாகவும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் முதலமைச்சர் மேற்கொண்ட ஆய்வு தொடர்பாகவும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மாநகராட்சியின் 122வது வார்டில் உள்ள தேனாம்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் அம்மா உணவகத்தை நேரில் ஆய்வு செய்ததாகவும் அந்த உணவகம் செயல்படும் முறை, வழங்கும் உணவு தரம் ஆகியவற்றையும் சோதனை செய்வதோடு அங்கு உணவருந்த வந்த பயனாளிகளோடு உரையாடியதும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
பல்வேறு அம்மா உணவகங்களில் உள்ள பாத்திரங்கள் மற்றும் சமையல் கருவிகள் பழுதடைந்த நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இவற்றை மாற்றி புதிய பாத்திரங்கள் மற்றும் கருவிகளை வாங்குவதற்காக 7 கோடி ரூபாய் செலவில் வழங்கிட ஆணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 14 கோடி ரூபாய் செலவில் இந்த உணவகங்களை புனரமைப்பதற்காக ஆணையிடப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த அறிவிப்பின் மூலம் தெரியப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமின்றி தங்கள் பகுதிகளில் உள்ள அம்மா உணவகங்களுக்கு அவ்வப்போது நேரில் சென்று ஆய்வு செய்து தேவையான உதவிகளை செய்து வருமாறு அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு அறிவுறுத்துவதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த அறிவிப்பின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். மோகன்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஷர்லி.